நடந்து முடிந்த தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர்கள், இலங்கை வீரர்கள் பல சாதனைகளையும் பதக்கங்களையும் வென்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இந்தியா 20 தங்கங்கள் உட்பட 58 பதக்கங்களை வென்று முதலாவது இடத்தை கைப்பற்றியிருக்கின்றது. இரண்டாவது இடத்தை இலங்கை அணி 16 தங்கங்கள் உட்பட 40 பதக்கங்களை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இதில் சொல்லத்தக்க விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கை அணியின் மகளிர் பிரிவில் shafiya yamick 100 மீட்டர், 200 மீட்டர், 100 தரம் 4 போட்டிகளில் ரிலே போட்டிகளில் வெற்றி பெற்று 3 தங்கப்பதக்கங்களை பெற்று சாம்பியன் பட்டத்தை பெற்றிருக்கின்றார். தெற்காசியாவின் அதிவேக ஓட்ட வீராங்கனை என்ற பெயரும் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அதுபோல ஆண்கள் பிரிவில் 100 மீட்டர் போட்டியில் பிரமோத் யோதசிங்க இவர் 100 மீட்டர் போட்டியில் வெற்றி பெற்று தெற்காசியாவின் அதிவேக ஓட்ட வீரர் என்ற பெருமையும் இவர் பெற்றிருக்கின்றார். இதே சமயத்தில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை சேர்ந்த மிதுன் ராஜ் குண்டெறிதல் போட்டியில் வெண்கல பதக்கத்தை பெற்று சாதனை படைத்திருக்கின்றார். அத்தோடு தலவாகலையை சேர்ந்த விக்னராஜ் வக்ஷான் 5000 மீட்டர் ஓட்ட போட்டியில் வெள்ளி பதக்கத்தை பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பது இங்கு சொல்ல வேண்டிய விஷயம்.